ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குரு அண்ணா. மீண்டும் ஒரு சுட்டி வீடியோனூடாக இணைந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்போ நாங்கள் பார்க்க இருக்கின்றது இந்த உலகுடைய தேவிக்கு நீதியாள் ராணி, மற்றது இந்த கண்ணுடையாள் தேவி, மற்றது இந்த அடுத்த மூன்றாவதாக பிறந்த இந்த மின்மினிக்கு இந்த போடேகபாகுவினுடைய மகனான குலோத்துங்குக்கு கல்யாணம் முடித்து வைக்கிறார்கள். நான் இந்த கதையை நீண்டு கொண்டு போவோம், இப்படியே சொல்லி சொல்லி கொண்டு போவோம். ஆகவே முக்கியமாக நடந்த சிலவற்றை நான் இதுக்கு கூறிக்கொண்டு இந்த கதையை இழுத்து கொண்டு என்னால் ஆன வேகத்தில் இழுத்து கொண்டு போக வேண்டி இருக்கின்றேன். சரி, இதுகளை நீங்கள் கேட்டறிந்து வைத்துக் கொள்ளுங்கள். மற்ற இந்த பரநிருபசிங்கனுக்கு பர்ராயசிங்க முதலி அதொரு மகன். இப்படியாக இவர்களுடைய சந்ததி போய்கொண்டிருக்க அரசகேசரி புலவர், இவருக்கு பிறகு இந்த பண்டாரம் முதலி இந்த இதுகள் இருக்குது பட்டமாக. இவர் ஒரு கடைசி காலத்தில் ஆட்சி செய்தார் என்று சொல்லி இந்த கதையிலே வரும். ஆகவே இந்த அரசகேசரி அவர்கள், புலவராக இருந்த அரசகேசரி அவர்கள் இந்த மரகதவல்லி, அதாவது இந்த பரநிருபசிங்கனுடன் கூட பிறந்த ஒரே ஒரு தங்கை, அவளுக்கு பேர் மரகதவல்லி. இந்த மரகதவல்லியை இந்த அரசகேசரி அவருக்கு திருமணம் செய்து கொடுக்கிறார்கள். இதே போன்று நாங்கள் பார்க்க போனோம் என்றால் இந்த சோமசூரியர் மனோரமா, நான் இந்த கதை முந்தி சொல்லியிருப்பேன். அப்போ அந்த கதையிலே அவர்களுக்கு இரண்டு பிள்ளைகள். ஒன்று பேர் நதியாராணி, மற்றதுக்கு பேர் சின்மயி தேவி. சரி, இவர்களும் ஏதோ வாழ்ந்து வருகிறார்கள். இனி வருபவை நான் என்னென்றால் இந்த கதையை கொஞ்சம் சுருக்கமாக கொண்டு போய் ஓடுவோம் என்று சொல்லி நினைக்கின்றேன். இப்போ நான் ஏற்கனவே இந்த பேர்களை சொல்லியிருந்தேன். சரி, இந்த உலகுடைய தேவியினுடைய பிள்ளைகள், அதாவது இந்த செகராய சேகரனுடைய மனைவி பூடேவாவினுடைய தங்கை அவர். நான் இந்த கதை முந்திய உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இப்போ நாங்கள் பார்க்க இருக்கின்றன. சரி, இவ்வாறு இந்த அரசகேசரி இந்த இளவரசி மரகதவல்லியை திருமணம் முடித்து அவருடைய வாழ்க்கையும் போய்கொண்டிருக்கிறது. சரி, இப்போ நான் அவருடைய திருமண வாழ்க்கையை பற்றி அங்கே நான் போக இருக்கிறேன். சரி என்ற கதை இப்போ இங்கே அங்கே இங்கே திடீர் திடீரென்று இதுக்குள்ளே நடந்து அதுக்குள்ளே நடந்து சொல்வது சிறிது கடினமாக இருக்கும். இப்போ அந்த நிகழ்வுகள் தெரிந்திருந்தால் கூட அந்த சரியான நிகழ்வை காலங்கள் கொஞ்சம் முன்னுக்கு பின்னுக்கு என்று சொல்லி வரும். ஆகவே நான் இங்கே இந்த அரசகேசரி மரகதவல்லி அவர்களுடைய கதையை எடுக்கிறேன். சரி, இப்போ அரசகேசரிக்கு திருமணம் நடந்து விட்டது. அப்போ சரி, மரகதவல்லியுடன் வாழ்ந்து கொண்டு வருகிறார். சரி, அவருடைய திருமணம் நடந்து முதல் நாள் அப்போ இவருக்கு நெடுக அந்த ஏடுகளோடு இருந்து பழக்கப்பட்டதால் அவருக்கு வேலை ஏதாவது அரசன் கொடுத்தால் எழுதி கொண்டிருப்பார் ஒரு விடயத்தை. இந்த பழைய காலத்தில் என்னென்னா இந்த ஏடுகளை வந்து ஒரு குறிப்பிட்ட வருடங்கள் கழிந்த பிறகு பிரதி எடுத்த, நாங்கள் இப்போ சொல்கிறது நான் போட்டோ காப்பி அடிக்கிறோம்னு சொல்லி, அப்போ பழைய கால போட்டோ காப்பி எடுக்கிற முறை என்னென்றால் இந்த ஏடுகளை திருப்ப பார்த்து எழுதுவது. இப்போ இந்த இடத்திலே நடந்த விஷயங்கள் துளைஞ்சு போகாமல் இருக்கிறாங்கன்னு சொல்லி நான் ஏற்கனவே நிறைய விடயத்தில் கூறியிருந்தேன். சில பேர் புதிதாக பார்க்கக்கூடும், என்னுடைய இந்த யாழ் ராட்சிய கதையை புதிதாக பார்க்கக்கூடும். அவர்களுக்காகத்தான் நான் இந்த வரியை மீண்டும் சொல்கிறேன். அப்போ இவர் இப்படி இப்படி எழுதி எழுதி அப்போ என்ன நடக்கண்டால், இப்போ ஒரு பின்னேர் நேரத்துக்கு, ஒரு பின்னேரம் ஒரு இரவு வார நேரத்துக்கு சில படை வீரர்கள் இந்த அரசகேசரி அவர்கள் கேட்டு இவர்களுக்கு அவருக்கு உதவி செய்திருக்கிறார்கள். இப்போ இவர்களுக்கு மேலே நாங்கள் சொல்லுவோம் விளக்கு பிடிப்பேன்னு சொல்லி. அந்த காலத்திலே இந்த எழுதுவதற்கு கால வேலை நாங்கள் எழுதிக்கல எங்களுக்கு கண் தெரியும், ஓமோ இல்லையா தெரியும். அப்போ எங்களால் இந்த பழைய காலத்தில் எழுத்தாணி இப்போ பேனு அதில் சில சில வகைகள் இருக்கின்றது. அதிலே சில எழுத்தாணி வகையில் பார்த்திருப்பீர்கள். ஒரு கம்பி மாதிரி இருக்கும், சில எழுத்தாணிக்கு வந்து ஒரு குண்டு மாதிரி ஒரு குமிழ் இருக்கும், நீங்கள் பார்த்திருப்பீர்கள் சில வேளையில். அது இந்த கையுக்குள்ளே இப்படி வச்சிருக்கிறது. சரியே, இப்படி வச்சு கொண்டு எழுதுகிறது. அவை கீழே பிடிச்ச அந்த இப்போ நாங்கள் எழுதுகிறோம் தானே, அந்த மாதிரி பிடிச்சி எழுதுகிறீர்கள். அப்போ இப்படி பிடிச்சித்தான் எழுத வேணும். இது வந்து உண்மையிலேயே வந்து நாங்கள் இப்போ இந்த காலத்தில் யோசித்து பார்த்தால் எங்களுடைய கைக்கு நிறைய நோய்களை, அதாவது வலியை கொடுக்கக்கூடிய ஒன்று கன நேரமாக இவ்வாறு பாவிக்கின்ற கட்டத்தில். சரி, அப்போ இவர் இவ்வாறு நெடுகவுமே அவருடைய எழுத்து வேலை காரணமாக அவருடைய விரல் வீங்கி இருந்தது. அப்போ இதை இந்த மரகதவல்லி கண்டுவிடுகிறாள். சரி, இது என்ன இந்த மனுஷனுக்கு என்னது, ஏற்கனவே அவ அந்த திருமணச் சடங்கு நடக்கின்ற நேரத்தில் இந்த மன்னர்கள் அவை எல்லாம் வந்திருப்பான். அப்போவே அவ கண்டிருப்பா இந்த விரல் வீங்கி கிடக்குன்னு சொல்லி. சரி, என்ன செய்வோம், அவனவனுக்கு கல்யாணம் முடித்தால் நிறைய நிறைய ஆசைகள், ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி இருப்பார்கள். அப்போ இவ முந்தி அந்த திருமணம் நடப்பதற்கு முதல் இவ கேட்டிருந்தா தனக்கு ஒரு படித்த ஒருவன் கணவனாக வர வேண்டும் என்று சொல்லி. அப்போ அதற்காகத்தான் இந்த அரசகேசரி அவர்களுடைய குடும்பத்தாரிடம் இந்த அரசர் சார் குடும்பம் கதைக்கு, சரி ஏதோ தனக்கு படித்தவர்களால் தான் தனக்கு புருஷராக வர வேணும்னு சொல்லி இளவரசி அதாவது இளவரசி மரகதவல்லி கேட்டுக்கொண்ட இதில் இவருக்கு இங்கே திருமணம் செய்து கொடுக்கப்பட்டது. சரி, இப்போ இந்த விரல் வீங்கி இருக்கிற, சரி, அவருக்கு வேலை நெடுக எழுதுவது. அவரை பழைய காலத்தில் ஒரு கருப்பு சார் மண்ணிறமான ஒரு மனிதர் என்று தான் அவரை குறிப்பிடுகிறார்கள். ஆனால் நான் அவருடைய இந்த சிலை இருக்கின்ற கோயில் போய் பார்த்திருக்கிறேன். சரி, இப்போ இங்கே பெயிண்ட்டுக்கு பஞ்சமாக இல்லை தானே, ஏதோ பிடிச்ச கலரை அடித்து விடுவது. உண்மையிலேயே அவரது நிறத்தை கருப்பு சார் மண் நிறம் என்று தான் சொல்கிறார்கள். சரி, இப்போ மரகத வேலியை பார்த்தார், அவ கொஞ்சம் நிறமானவன் சொல்லுகிறார். ஏன் இளவரசி வெளிகளில் போவதில்லை, அதாவது வெளியே போவதில்லை, நெடுகம் இந்த அரண்மனை சார்ந்த அந்த சூழலில் இருக்கின்றபடியில் வெயில் படுமா இல்லை. இவ்வாறு வெயில் படாட்டல் நடக்கும், ஆள் ஓரளவுக்கு நிறமாக இருப்பா. சரி, அப்போ இப்போ திருமணம் முடித்து கொடுத்து விட்டார். அப்போ சரி, விரலை அரசகேசரியுடைய விரலை பார்க்கிறார். இந்த விரலை பார்க்கின்ற பொழுது கையெல்லாம் வீங்கி கிடக்கேன் நெடுக வெளுத்து வேலை காரணமாக. இப்போ சில சில டாக்டர் பூசா படித்தவை இருப்பினும் சரி, அவருக்கு முதன் முதலாக ப்ரெஷர் பட்டி கொடுத்து கிடக்கு ஒரு 200 பேஷண்ட்டை சும்மா பேரண்ட் பார்த்தால் சரி, அவற்றை விரல் பீங்குவதற்கான சந்தர்ப்பம் இருக்கின்றதே. அதை இந்த மாதிரி அமர்த்துகின்ற பொழுது கூடுதலாக இந்த மோதிர விரலுக்கு கூடுதலான வேலை இப்போ யோசிச்சு பாருங்கள், இப்போ இந்த விரல்கள் வந்து வீங்குவதற்கான சந்தர்ப்பம் இருக்குது. இப்போ எங்களுக்கு பேனை இருக்கிறபடியால் எங்களுக்கு விரல் வீங்குதண்டா இல்லை. ஏன் இப்போ அந்த எழுதுறக்குரிய கருவி ஆனது, அதாவது இந்த பேனை மிக ஒரு எளிதான ஒரு முறையில், அதாவது ஒரு சாதாரண பேனை, தமிழ்களை விளங்கிக் கொள்ளுங்க. சிலது திட்டு பொருளாக இந்த எளிய என்ற சொல்லை திட்டு பொருளாக பாவிக்கின்றார்கள். எளிய என்றது சாதாரண என்று அர்த்தம். சரியா? அதுக்கு நீங்கள் மம்பள வேறு என்ற போட்டால் அது வேறையா? எனக்கு இந்த இப்போ இந்த இது தேவையில்லை. சரி, இப்போ அந்த சாதாரணமாக எழுதுகின்ற பேனை இப்போ இந்த குச்சி மாதிரி ஒரு இதில் வந்து விட்டு அப்போ விரலுக்கு வேலையா இல்லாட்டால் என்ன செய்யணும்டா, இந்த எங்களோட உள்ளங்கை இருக்குத்தானே, இதுக்கு எப்படி பிடிச்சி வச்சு சும்மா கற்பனை செஞ்சு பாருங்களேன் எப்படி எழுதுறேன்னு சொல்லி. இது கடினமே. எங்களுடைய கைக்கு நோய் இருக்குது கட்டாயம். இப்போ பாருங்கள், விரலாலை பிடித்து எழுதக்கூடிய அமைப்புக்கு மாறிவிட்டது. நான் இப்போ ஒரு பென்சிலை வச்சு உதாரணம் காட்டுகிறேன். இப்போ முந்தி இருந்த அந்த எழுத்தாணி வகையில் வேறு, அல்லாட்டல் இதை விட கொஞ்சம் தடிப்பாக இருக்கு, கீழே கொஞ்சம் மெல்லியதாக வந்து புறஞ்சு கொஞ்சம் இப்படி இதாக போக வேண்டாம், அந்த கையை விட்டு விலத்தக்கூடாதுன்றதுக்காக அவ்வாறு பழைய காலத்தில் அது இருந்தது. இப்போ எல்லாம் பேனை என்று சொல்லி அதுக்குள்ள ஒரு போல் வைக்கின்ற அமைப்பு வச்சு அது உருளக்கூடிய அமைப்புக்கும் விட்டாச்சு. அப்போ என்னது இன்னும் எழுதுவதற்கு இலவாக கிடுகிற கொண்டு போயிடல ஒரு விஷயத்தை. இப்போ பிரதியாக்க செய்கின்ற பொழுது அந்நியத்தில் போட்டோ காப்பி அடிச்சு விஷயம் முடிஞ்சுது. அப்போ பழைய காலத்தில் இந்த ஏடுகள் நிறைய எழுதணும். சரி, இப்போ விரல் வீங்கி போட சொல்லி, சரி அப்போ என்ன செய்யறடா, சரி வந்து பார்க்குற கல்யாணம் முடிச்சு கொடுத்துருக்கிறார்கள். சரி, அவனவனுக்கு 1000 ஆசைகள். அந்த ஆசைகள்லாம் அந்த இவரை விரலை பார்த்தோன்னா போயிடுது. ஏன் வீங்கி கிடக்கு, என்னுடைய கணவனுக்கு விரல் வீங்கி கிடக்கு, இது நடுகம் எழுதி எழுதி கொண்டு தெரியுது. என்னது இளவரசி வரதவல்லிக்கும் தெரியும். என்றால் அவருடைய அரண்மனையிலே வேலை செஞ்சபடியால் இப்போ அந்த இப்போ நான் சொல்லியிருப்போம், ஒரு ஆள் இருக்க நடுகம் எழுதி எழுதி கொண்டிருக்க, மற்ற இங்கே கொஞ்சம் பேர் அவ்வப்பொழுது அங்கே இங்கே சும்மா ஒரு ஓலைச்சுவடி எழுதி போட்டு பேக்காடி கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரிலாம் கழிச்சிருப்பாங்க. சரி, இந்த இதை எழுத விருப்பம். இப்போ வேறு விரல் வீங்கி போச்சு. சரி, கிடக்கிற அந்த வீக்கங்களை குறைப்பதற்கான எண்ணெய் என்றால் தகப்பன் பர்ராய சேகரன் அவருக்கும் இந்த எண்ணெய்கள் செய்ய தெரியும். ஏன் அவர் ஒரு சித்த மருத்துவர் என்றபடியால், வைத்தியராக இருந்தாலும் அவர் ஒரு சித்த மருத்துவர் தான். சரியா? அரசரில் சித்த மருத்துவர் தெரிந்த அவர். அதே போன்று இவளுடைய அண்ணனான பரணிருவசிங்கன் அவன் கீர்த்தி என்ற ஒரு பட்டம் பெற்றிருந்தான். அப்போ அவனுக்கும் இந்த சித்த மருத்துவம் சார்ந்த அறிவு அந்த காலத்தில் நிறைய இருந்தது. பிறகு அவனுடைய பிள்ளைகள் இதில் கேட்காமல் அதனுடைய அந்த கற்றுக்கொண்டதை அவைகளிலிருந்து மறைந்து போயிருக்கிறான் நான் நினைக்கின்றேன்.
சரி, இப்போ விரலுக்கு எண்ணெயெல்லாம் பூசு போடுது. சரி, ஆஹா, இது என்னது, என்னுடைய விரலுக்கு இது இந்த மயில் ரகால யாரோ தடவி கொண்டிருக்கிற போல இருக்கு. அட பாவி, பக்கத்தில் உண்ட மனைவி தான், வேறு என்னது. பழைய காலத்தில் இந்த சிட்டி விளக்கு இருக்குது தானே, சிட்டி, அதான் இந்த நீங்கள் பார்த்துருப்பீர்கள், இந்த மண்ணால் செஞ்ச விளக்கு இருக்குத்தானே, தேங்காய் எண்ணெய் விட்டு அது இல்லாட்டில் இந்த பழைய கால கட்டிலுக்கு வந்து இந்த ஒரு வட்டமாக இந்த திரிகள் வைக்கிற அமைப்பு புறப்படி வந்து பெரிய பெரிய செயின் நீங்கள் கோயிலில் பார்த்துருப்பீர்கள். அது அரசர் காலத்து மக்களும் பாவித்திருந்தார்கள். அந்த கட்டிலுக்கு இப்படி நேர வரும், அந்த அந்த ரெண்டு கரையில் வந்து கொழிவு இல்லை. அப்படியான கட்டில்கள் பழைய காலத்தில் வைத்திருந்தார்கள். இப்போ சொல்ல போனால் என்னது, இப்போ அந்த விளக்குகள் இப்போ பாவிப்பு இல்லை. சரி, அப்போ அப்படி ஒரு விளக்கு அது கொண்டு இருக்கும் கொழுவுற கொண்டு சொல்லி. சரி, இது நீங்கள் சில விட கோயில் விளையாண்டுருக்கலாம். சரி, அப்போ இப்படியான விளக்கு சிட்டி, மற்றது என்னது வேறு விளக்குகள் கூடுதலாக வந்து பழைய காலத்தில் செப்புலான். இதை பழைய காலத்தில் எங்கட சனம் பாவித்த லைட். இப்போ நீங்கள் சுவிட்சை போட்டோம்னா உங்களுக்கு 10 தானே, 10 காற்றில் என்னது வேர்க்க ஃபேனை போடுறது. இப்போ சுவிட்சில் தட்டி விட்டால் எல்லாம் வேலை செய்யணும், லைட் இருக்கும் எல்லாம் வேலை செய்யுது. அப்போ பழைய காலத்தில் விசிறி என்றது இந்த என்னது இந்த ஓலைகளில் செய்யப்படுற இதுகள்லாம் இங்கே காணவில்லை. சரி, ஓலைகள்லாம் செஞ்சிருப்பார்கள் விசிறி கொஞ்சம் அல்லது இந்த என்னது அதுக்கு இதுக்கன்னு சொல்லிய சாயம் அதுகளை சொல்லி பூசி சில அலங்கரிப்புகள் அது வீட்டில் வச்சு பாவிப்பார்கள். இப்போ அரசன்ற இதில் இருக்கிற சாமர் என்றது வேறு, அது பெருசாக இருக்கும், ஆனால் ஓலையில் செய்வதில்லை. இந்த படங்களில் பார்த்தீங்கன்னா அது வேறு. வீட்டில் கூடுதலாக இந்த நிறங்கள் அடித்து வச்சிருவார்கள், பனை ஓலையில் செய்வது. அது பழைய காலத்தில் மக்கள் இதை செய்து விற்பனைக்கு. இப்போ நாங்கள் கடையை போட இப்போ பார்க்குறோம் இல்லையோ, கிடக்கா இப்படி இப்படி செஞ்சு பொட்டி செஞ்சுருக்குது, இது செஞ்சுருக்கு, அதை செஞ்சுருக்கு. அப்போ இந்த பிளாஸ்டிக் ஒன்றும் இல்லை. அப்போ வீட்டிலே எல்லாரும் பொதுவாக பாவித்தோம். சரி, இப்போ அரசருக்கு இந்த விரலை தரவுகின்ற பொழுது ஆஹா அருமையாக தரவுகிறாளே விரலை. இப்படியே காலங்கள் போக 10 மாதங்கள் ஆகின்றது.
ஓர் இரவு பிரசவ வலி எடுக்கின்றது மரகதவல்லிக்கு. இப்போ பிரசவ வலி எடுக்கின்ற நேரத்திலே அவள் தனது தமையனான பரணிசிங்கனுக்கு சொல்லிவிடச் சொல்லி ஒரு ஓலை ஒன்றை கொடுத்து விடுகிறாள். அரசேகரிடம் போய் இதை கொடுத்து விடு, இப்படி பிரச்சனையாகும்னு சொல்லி. சரி, அப்போ அந்த இரவிலே வருவது என்பது கடினம். ஏனென்றால் இப்போல்லாம் இந்த போஸ்டரில் லைட் போட்டிருக்கானுங்க. இப்போ விளக்குகள் என்னது அது பத்துது தெரியுது. இப்போ வாகனம் வார தெரியுது, ஆள் வார தெரியுது. பழைய காலத்தில் என்னென்றால் இந்த தீப்பந்தம் தான். அப்போ இந்த தீப்பந்தம் தான் பிடிச்சி கொண்டு போகணும். அந்த தீப்பந்தத்தை பார்க்கின்ற பொழுது அதுக்கு கம்பி சுற்றி அடித்து வச்சிருப்பார்கள், சரிதானே? கீழே ஒரு தட்டு மாதிரி, கீழே தடி. அப்போ அதுக்குள்ளே திரிமாரி அமைப்பு ஒன்றை உள்ளுக்க செஞ்சு போட்டு அதில் வெளிச்சம் இப்போ தான் கொண்டு போகிறது. அல்லாட்டல் அந்த கம்பி மாதிரி இப்படி அடித்ததுலேயே துணியை உள்ளுக்க வச்சு கூட எரிச்சு விடுறது. இப்போ அந்த கீழே வந்து இந்த தடி எரியாமல் இருக்கும், என்ன இறக்கி பூட்டி கிடக்கு. அதால் இந்த தடி எரிய மாட்டுது. அப்போ அதுக்குள்ளேயே பற்றி கொண்டு இருக்கும். எதுக்கு இல்லை, அந்த அமைப்புக்குள்ளேயே பற்றி கொண்டு இருக்கும். அப்போ அதுக்கு கொஞ்சம் இடைவெளி விட்டுருப்பார்கள், காற்று போட சொல்லி அங்கங்கே அந்த இரும்பாலே அதே மாதிரி செஞ்சிருப்பார்கள். இப்போ இல்லை. இது சில வேளை ஒரு காலத்தில் சரி ஏதோ ஒன்றை செய்வதற்காக இவர்கள் அழித்திருக்கலாம். சில வேளை இது எங்கேயாவது அருங்காட்சியகத்தில் இருக்குது தெரியல. சரி, அப்போ அப்படியானவன்ட்டு தான் பிடிச்சி கொண்டு போக வேணும். அப்போ பழைய காலத்தில் என்றால் இந்த இளவரசியாக இருக்கின்றவர் ஒரு கேடியும் ஒரு கத்தி இப்படி தங்களுக்கு பாதுகாப்பாக வைத்துத்தான் படுப்பார்கள். என்றால் பழைய காலத்தில் வந்து பாதுகாப்புகள் இல்லை. அப்போ இந்த இரவிலே இந்த பிரசவ வலியே ஏற்பட்டு இந்த வீரசுந்தரம் முதலி என்று சொல்லப்படுகின்ற அந்த வீரசுந்தரம் பிறக்கிறார். வீட்டு ஒரு யூடியூப் வீடியோ ஊடாக அடுத்த இன்னும் ஒரு யாழ் ராட்சிய கதைகளுடன் இப்போ நான் நேரத்தை கூட்டி கொண்டு போகிறேன். ஆனால் நீங்கள் தயவு செய்து யோசிக்க வேண்டாம். இது வந்து இப்போ 200p 240p என்ற அளவே தான் என்னால் இந்த இணையதளத்தில் அப்லோட் பண்ண கிட்டத்தட்ட ஒரு 80 MB இதுதான் அது அந்த வீடியோவுடைய அளவு. ஆகவே இப்போ உங்களுக்கு எடிட் செஞ்சு போடுகின்றபடியால் இந்த சில பேர் நெட் கார்டு போட்டு பாவிப்பார்கள், ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அப்போ அவர்களுடைய நெட்டு தனியாக தேவையற்று வீண் விரயமாக போகாத பட்சத்தில் இவ்வீடியோவானது என்னால் அப்லோட் செய்யப்படுகின்றது, அதாவது பதிவேற்றப்படுகின்றது. மீண்டும் ஒரு யூடியூப் காணொளியுடன் உங்களுடன் இணைந்து கொள்ள இருக்கின்றான் உங்கள் குருவண்ணன்.